தமிழரும் தொழில்நுட்பமும் என்ற பாடப்பகுதியில தமிழ் இணைய கல்விக் கழகம் குறித்து தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உலகில் பல்வேறு பகுதிகளில் தமிழர்கள் வாழ்றாங்க. அந்த தமிழர்களுடைய மரபுகளையும் பண்பாட்டையும் காக்கும் விதமாக இலக்கிய தொடர்பினை நீட்டிக்கவும் ஆஹ் பதினேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வந்து இந்த தமிழ் இணைய கல்விக் கழகம் நிறுவப்பட்டது. இது உலகளவிய கல்விக்காக இணைய வழியே கல்வி வளங்களையும் வாய்ப்புகளையும் வழங்குமாறு இந்தியாவில் நிறுவப்பட்ட முதல் மற்றும் இணையில்லா அமைப்பாக இது விளங்குகிறது. அப்போதைய தமிழ்நாட்டின் முதல்வராய் இருந்திருக்கக்கூடிய முதல்வர் மு க மு கருணாநிதி அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இரண்டாம் தமிழ் இணைய மாநாட்டில வந்து இந்த வந்து அறிவிச்சாரு. இந்த கல்வி திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இணைய வழி கல்வி திட்டங்கள் உருவாக்குவதும், மின் நூலகம், கணித்தமிழ் வளர்ச்சி என பலவற்றை வந்து மேற்கொள்வதுதான் இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. இதுல நூலகம் அப்படிங்கிறது நான்கு வகையா பிரிச்சிருக்காங்க. அஹ் சுவடி காட்சியகம், பண்பாட்டின் காட்சியகம், தமிழ் இணையம், மின் நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலகத்தை நான்கு வகையா வகைப்படுத்தி இருக்காங்க. இதுல மின் நூலகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இணைய நூலகத்தின் அரிய நூல்கள், நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்கள், தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள், கழக நூல்கள், ஆய்விதழ்கள், பருவ இதழ்கள், சுவடிகள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த மின் நூலகம் வந்து இந்த நூல்களை எல்லாம் கொண்டு செயல்படும். அடுத்தது கணினி தமிழ் வளர்ச்சி. இந்த கணினி தமிழ் வளர்ச்சியில அஹ் தமிழ் மென்பொருள் மேம்பாட்டு நிதி, தமிழ்ல இருக்கக்கூடிய மென்பொருட்களை அஹ் மேலும் சிறப்பா செய்யறதுக்கு நிதி உதவி செய்யறாங்க. கணித்தமிழ் பேரவையை வளர்க்கிறது, ஆதார நிதி இதெல்லாம் கொடுத்து உதவுறாங்க. நெக்ஸ்ட் பல்கலைக்கழகமாக தகுதி உயர்வு. இந்த இணைய கல்விக் கழகம், தமிழ் இணைய கல்விக் கழகம் தமிழ் மொழியில் இலக்கண இலக்கியங்களையும் தமிழ் மொழி வரலாறு, தமிழ் பண்பாட்டு ஆகியவற்றை பயில விரும்புவோரின் தேவைகளை நிறைவு செய்வதற்கு உதவும் வகையில் இந்நிறுவனம் பிற பல்கலைக்கழகங்களுக்கு நிகராக முழுமையான பல்கலைக்கழகமாக நிலை உயர்த்தப்படும் என்று ஆஹ் மு க மு கலைஞர் அவர்கள் அறிவித்திருந்திருக்கார். அடுத்தது தகவலாற்றுப்படை. இந்த தகவலாற்றுப்படை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு இணையதளத்தில் உருவாக்கும் இத்திட்டத்தின் கீழ் அறுநூத்தி இருபத்தி ஏழு தொல்லியல் மற்றும் வரலாற்று தலங்கள், நினைவு சின்னங்கள், அகழாய்வுகள், கல்வெட்டுக்கள், சிற்பங்கள், நாணயங்கள், செப்பேடுகள், ஓவியங்கள் இவற்றையெல்லாம் புகைப்படம் எடுத்து ஆஹ் அந்த எடுக்கப்பட்ட புகைப்படத்தினுடைய ஆஹ் மீதரவுடன் நிலையான வடிவத்தில் இத்தளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். ஆஹ் பதிவேற்றம் செய்யப்படுவதுதான் இந்த தகவலாற்றுப்படை அப்படின்னு சொல்லக்கூடியது. Thank you.